N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்பார்ந்தவர்களே, ரோமாபுரியில் உள்ள புனித அந்தோணியாரின் திருத்தலம் இது. கூனங்குறிச்சி பங்கிலிருந்து இது இன்னும் பங்காக வரவில்லை, புனித இடமாக வளர்ந்து வருகின்றது. அனைவரும் இந்த கோவிலில் வந்து அந்தோணியாரை தரிசிக்கவும் அவர் மூலமாக இறைவனின் அருளை பெறவும் உங்களை வரவேற்கின்றேன். குடும்ப கருத்துகள் அனைத்திற்காகவும் அன்பு, நம்பிக்கை, சேவை இவற்றிற்காகவும் நீங்கள் அனைவரும் வந்து அந்தோணியார் மூலமாக ஜெபிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நமது ஊரிற்காகவும் பங்கிற்காகவும் குடும்பத்திற்காகவும் பங்கு தந்தையர்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இத்தோடு இங்கு வருபவர்கள் அனைவரும் இறைவனின் அன்பையும் அருளையும் அவருடைய ஆதரவையும் பெற்று ஒன்றாக அன்போடு வாழ வேண்டும் என்று நாங்கள் உங்களை வாழ்த்துகின்றோம். அனைவருக்கும் இந்த திருத்தலத்தில் வருவதற்கு உங்களை ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.